தீப்பெட்டி சின்னத்திலே வாக்களியுங்கள். வீரர்களின் துணிச்சல் வெற்றி பெற வேண்டும். தீப்பெட்டி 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 போங்கள், மறுச்சியே போங்க. தீப்பெட்டி சின்னத்திலே வாக்களியுங்கள். தீப்பெட்டி தீப்பெட்டி சின்னத்திலே வாக்களியுங்கள். துரை வைகோ அவர்களை வெற்றி பெறச் செய்யுங்கள். தீப்பெட்டி சின்னத்தில் வாக்கு. எங்கள் துரை வைகோ, எங்கள் துரை வைகோ, ஏற்றமிக்க தமிழகத்தில் வந்த துரை வைகோ, எங்கள் துரை வைகோ, எங்கள் துரை வைகோ, ஏற்றமிக்க தலைவர் வழி வந்த துரை வைகோ, எங்கள் துரை வைகோ.
நம்மை அழிக்க பார்க்கிறான் கர்நாடகத்துக்காரன். டெல்லி பச்சை கொடி காட்டி விட்டது. நீங்கள் அனைவரும் இந்த அலுவலகங்களை இயங்கிவிடக் கூடாது என்று சொல்லி, எனக்கு மருந்து கொடுக்காதீங்க, என்னை ஆஸ்பத்திரிக்கு கொண்டு போகாதீங்க, நான் சாகணும்னு முடிவெடுத்து தான் தீ குளிச்சிருக்கிறேன் என்று சொன்னான். நான் மதுரைக்கு விரைந்து சென்றேன். மதுரையிலே ஆஸ்பத்திரிக்குள்ளே நுழைகிற போதே பேச்சு நின்று விட்டது என்று சொன்னார்கள். அந்த அறைக்குள் சென்றேன். மூச்சு மாத்திரம் இருக்கிறது, இழைத்துக் கொண்டிருக்கிறார், பேச முடியவில்லை. நான் தலையில் அடித்துக் கொண்டு இப்படி செய்து விட்டாயே பாவி, நீ இருந்து வாழ வேண்டியவன் அல்லவா என்று சொன்னேன். அதற்கு பிறகு மறுநாள் அவன் இறந்து விட்டான். ஆக என் குடும்பம் ஒரு உயிரை இழந்தது மட்டுமல்ல, என் தாயார் இந்த மதுக்கடைகளை எதிர்த்த போராட்டத்திலே உண்ணாவிரதம் இருந்த காரணத்தினாலேயே தொண்ணூத்தி ஒன்பதாவது வயதில் இறந்து போனார். ஆஸ்பத்திரியிலே சொன்னார்கள், போன தடவையே சொன்ன உண்ணாவிரதம் இருக்கக்கூடாது உங்கள் தாயாரே என்று, தண்ணீரும் குடிக்க மாட்டார். ஆகவே எந்த அடிப்படையிலே துரை வைகோ இப்படி துரை வைகோ இங்கே வருகிறான் சொன்னால், என்னுடைய குடும்பம் அல்ல, தமிழ்நாட்டுக்கான அந்த குடும்பம் உயிர் பலி கொடுத்திருக்கிறது, தமிழகத்திற்காக உயிர் பலி கொடுத்திருக்கிறது. ஆகவே இந்த தமிழகத்தை பாதுகாக்க வேண்டுமெனில் திராவிட இயக்கம் வலுப்பெற வேண்டும், முன்னிலும் பன்மடங்கு வலுப்பெற வேண்டும். அப்படி வலுப்பெற்றதன் அடையாளமாகத்தான் இங்கே சட்டமன்ற உறுப்பினர்களையும் தலைவர்களையும் பார்க்கிறேன். நிச்சயமாக நம்மால் முடியும். அவன் இந்த காலகட்டத்தில் தான் தலைவர் அவர்கள் தேர்தல் பிரகடனம் போல ஒரு பிரகடனத்தை வெளியிட்டார்கள். அந்த பிரகடனத்தில் தமிழ்நாட்டுக்கு என்னவெல்லாம் தேவை, நீட் தவிர்க்கப்படும், செய்யப்படும். அதை போல நீங்கள் என்ன திட்டமிட்டிருக்கிறீர்களோ அந்த திட்டங்கள் அனைத்து பாழாகும் என்று அந்த பிரகடனத்திலே, திமுக கழகத்தினுடைய பிரகடனத்திலே இதையெல்லாம் குறித்து வைத்து நாம் அனைவரும் ஒன்று சேர்ந்து போராட வேண்டும் ஜனநாயகத்தை காப்பதற்கு. காரணம், சர்வாதிகாரம் தான் தலை தூக்கும் என்ற எண்ணத்திலே நரேந்திர மோடி இதை செய்கிறார். இதனால் அவருக்கு என்ன லாபம் இருக்கிறது? இந்த பாராளுமன்ற முறை ஜனநாயகத்தை மாற்றிவிட்டு, பார்லிமெண்டரி சிஸ்டம் ஆஃப் கவர்மெண்ட் அதை மாற்றிவிட்டு ஜனாதிபதி முறையில் பிரசிடென்சியல் ஃபார்ம் ஆஃப் கவர்மெண்ட், ஜனாதிபதி தான் தலைவர், மற்றவர்கள் எல்லாம் அதற்கு அடங்கி நடக்க வேண்டியவர்கள். அமெரிக்காவை போல ரஷ்யாவை போல இதையும் ஜனாதிபதி வழியிலே கொண்டு போக வேண்டும் என்ற திட்டத்தை அவர் வைத்திருக்கிறார், தீட்டி வைத்திருக்கிறார். அதற்காகத்தான் இப்பொழுதே அவர் சுற்றி சுற்றி வருகிறார் தமிழ்நாட்டை. இந்தியாவிலேயே நம்மை வலுவோடு எதிர்க்கக்கூடிய கட்சி திராவிட முன்னேற்ற கழகம். தமிழ்நாடு அதை எதிர்க்கும், அதை எப்படி சமாளிப்பது என்று அவர் மீண்டும் மீண்டும் வருகிறார். நீங்கள் எத்தனை தடவை வந்தாலும் தமிழ்நாடு உங்களை திருப்பி விரட்டி அடிக்கும், நீங்கள் எங்களை பூண்டோடு அழித்து விடுவோம் என்று சொன்னீர்களே, அதற்கு என்ன காரணம்? பிரதமர் என்கின்ற மண்டை கொழுப்பு. வேற என்ன? என்ன பிரதமரையே இப்படி பேசுகிறானே என்றால் நான் நேராகவே கேட்பேன், நாடாளுமன்றத்திலே நேராக நேராகவே கேட்பேன். என்ன மனத்தப்பு இருந்தால் திராவிட இயக்கத்தை அழித்து விடுவோம் என்று சொன்னீர்கள். நாங்கள் ரத்தமும் கண்ணீரும் சிந்தி லட்சோப லட்சம் தொண்டர்கள் கட்டி எழுப்பியிருக்கக்கூடிய அந்த இயக்கத்தை எவனாலும் தீண்டி பார்க்க முடியாது, இயற்கையின் உட்பாதங்களும் நெருங்க முடியாது. அப்படிப்பட்ட திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பிலே உங்களை கேட்டுக்கொள்கிறேன், மதுவை ஒழிப்பதற்காகத்தான் என் தாயார் உயிரை விட்டார். இந்த ஆளை வெளியே அனுப்புங்க. இந்த மாதிரிதான் இருக்கிறார். நாம உருப்படணும்னா குடிக்க கூடாது. அதனால வெளியே வெளியே தூக்கிட்டு போங்க. எவ்வளவு தாய் கட்சிக்காரன்னா குடிக்கணுமா? எவ்வளவு தாய்மார்கள் இங்கே வந்து இவ்வளவு நேரமாக காத்திருக்கிறார்கள். நான் அடிமையேறு வலிக்க பேசிக் கொண்டிருக்கிறேன். நாம் உணர வேண்டும், நம்முடைய பெருமைகளை உணர வேண்டும், நம் உரிமை போராட்டங்களை நினைவு கூற வேண்டும். ஆகவே தமிழ்நாட்டை எப்படியாவது சின்னாபின்னமாக்குவது என்று பிரதமர் நினைத்துக் கொண்டுதான் இந்த கூட்டணியை அவர் இந்தியா கூட்டணியை உடைத்து விடலாம் இருந்தார். அது நடக்கவில்லை. கேரளத்திலும் மேற்கு வங்கத்திலும் மாத்திரம் போட்டி போடுகிறார்கள் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியும் காங்கிரஸ் கட்சியும். மற்ற அத்தனை மாநிலங்களிலும் இந்தியா கூட்டணியிலே அங்கம் வகிக்கின்றவர்கள் உறுதியாக இருக்கிறார்கள். அந்த உறுதியோடு புதுக்கோட்டை மக்கள் வாக்குகளை அள்ளி தந்தார்கள் லட்சக்கணக்கிலே. திருச்சி நாடாளுமன்ற கூட்டத்தில் அங்கே பிரகடனம் செய்துவிட்டு போனான், என்னுடைய மகன் இந்த தேர்தல் களத்துக்கே வரமாட்டான், அவன் அரசியலுக்கே வராதவன். ஆனால் மூன்று வருடமாக எனக்கு உடல் நலம் இல்லை.
கொரோனா வருவதற்கு முன்பிருந்தே உடல்நலம் இல்லை. நான் எங்கேயும் கூட்டங்களுக்கு போவதில்லை. அவன் இந்த சந்தர்ப்பத்தில் மறுமலர்ச்சி திமுக தொண்டன் எங்காவது இறந்து விட்டான் என்று செய்தி வந்தால் இரவோடு இரவாக அந்த ஊருக்கு போவான். யாருக்காவது உடல் நலம் இல்லை என்றால் கொண்டு போய் ஆஸ்பத்திரியிலே சேர்ப்பான். இந்த வீட்டிலே கல்யாணம் நடக்க போகிறது, ஒரு துண்டு பத்திரிகை வந்திருக்கிறது என்றால் அந்த ஊர் எங்கே இருக்கிறது, அந்த வீடு எங்கே இருக்கிறது என்று கேட்டுக்கொண்டு போவான். இதை மூன்றாண்டு காலமாக அவன் செய்திருக்கிறான். துரை வைகோவை நாம் கட்சியிலே ஒரு பொறுப்பை கொடுத்து இயங்க வைக்க வேண்டும் என்று சொன்னார். நான் அதை கூடாது என்று சொன்னேன். எல்லோரும் சண்டைக்கு வந்து விட்டார்கள். அப்படியானால் வாக்கெடுப்பு நடத்துவோம். அண்ணா வாக்கெடுப்பு நடத்தினார், தேர்தலிலே போட்டியிடுவதா இல்லையா என்று. மே பதினேழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறில் திருச்சியில் அதுபோல ஒரு வாக்கெடுப்பு நடத்துவோம். ஒவ்வொரு இடமும் ஒரு வாக்கு சீட்டை கொடுத்து விடுவோம். அவன் அரசியலுக்கு மறுமலர்ச்சி திமுகவுக்கு அவன் பெயரை போட்டு வர வேண்டுமா வேண்டாமா, இதிலே எதை நீங்கள் எந்த குறியை ஆதரித்தாலும் அது ரகசியமாக வைத்துக் கொள்ளப்படும் என்று மடித்து கொண்டு வந்து என் முன்னாடே இந்த பெட்டியில் தான் போட்டார்கள். நூத்தி ஆறு பேர் ஓட்டு ஓட்டு போட்டிருந்தார்கள். என்ன சொன்னேன், எண்ணினார்கள். நூத்தி ரெண்டு பேர் அவன் அரசியலுக்கு வர வேண்டும், மதிமுகவுக்கு வர வேண்டும் என்று கையெழுத்திட்டிருந்தார்கள். ரெண்டு பேர் ஓட்டே போடவில்லை. ஆகவே தொண்டர்களினுடைய தீர்ப்பு, தொண்டர்களுடைய விருப்பப்படிதான் இந்த கட்சி நடக்கிறதே தவிர, இந்த கட்சி அதை அடியெடுத்து வைக்கிறதே தவிர, இப்பொழுதும் கூட எல்லா தோழர்களுமாக எல்லா மாவட்டங்களிலும் சேர்த்து அவரை நீங்கள் நாடாளுமன்றத்துக்கு அனுப்புங்கள், கணேசமூர்த்தியை சட்டமன்றத்துக்கு அனுப்பிக் கொள்ளலாம் என்று வற்புறுத்தியதன் பேரில் இந்த முடிவுக்கு வர நேர்ந்தது. திருச்சி நாடாளுமன்ற தொகுதிதான் அதற்கு பொருத்தம் என்று சொன்னார்கள். அந்த முடிவுப்படியே டாக்டர் கலைஞருடைய வழியில் அவரது அருமை மைந்தன், உன்னை இழந்தேனா நீ என்னை இழந்தாயா என்று திண்டுக்கல்லிலே பேசினாரே டாக்டர் கலைஞர், அவரின் அருமை திருமகன் தான் அதற்கு பிறகு அறிவித்தார். இங்கே தொகுதிகள் அறிவிக்கிற போது திருச்சிராப்பள்ளி துரை வைகோ என்று அறிவித்தார். அவர் அறிவித்தது உங்களுக்காக அறிவித்தது, நீங்கள் அறிவித்தது, நீங்கள் கட்டளையிட்டது. தாய்மார்களே, பெரியோர்களே, வாலிப சிங்கங்களே, நீங்கள் அவர் விருப்பப்படி அவனை வெற்றி பெற செய்யுங்கள். அவன் தமிழ்நாட்டுக்கு சேவை செய்வான், பாதிக்கப்பட்ட மக்களின் இல்லம் தேடி செல்வான், மனிதாபிமானம் மிக்கவன், மனிதநேயம் மிக்கவன், அவன் தலைவருடைய சொல்லுக்கு கட்டுப்பட்டவன், அவர் கண் அசைவுக்கு காத்திருப்பவன். நான் இன்னும் எத்தனை ஆண்டுகள் உயிரோடு இருக்க போகிறேன் என்று எனக்கு தெரியாது. ஆனால் லட்சியதாகத்தோடு நாங்கள் உருவாக்கி இருக்கிற இந்த இயக்கத்தில் அடுத்து போராடுவதற்கு, உயிரை பற்றி கவலைப்படாமல் போராடுவதற்கு என் மகன் வருவான், பதவிக்காக அல்ல, பொறுப்புக்காக அல்ல. இந்த இயக்கம் தியாகிகளாலே கட்டப்பட்ட இயக்கம், திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு பக்கபலமாக இருக்கிற இயக்கம். ஆகவேதான் அவர் மிகவும் உடல்நல குன்றியிருந்த போது ஸ்டாலினிடம் நான் கேட்டேன், அப்பாவை பார்க்கணும்னு. வாங்க என்று அழைத்து கொண்டு போனார். ரெண்டு பேரும் தான் போனோம். வைகோ வந்திருக்காருப்பா என்று சொன்னார். என்னை ஏற இறங்க பார்த்தார். அவர் கண்கள் கலங்கி கொண்டிருந்தன. அப்பொழுது நான் சொன்னேன், உங்களுக்கு எப்படி நான் போர்க்கவசமாக போர் வாளாக இருந்தேனோ அதை போல தம்பிக்கும் ஒரு கவசமாக ஒரு வாளாக நான் இருப்பேன் என்று சொன்னபோது அவர் கண்களிலிருந்து கண்ணீர் உருண்டது. அந்த கண்ணீரோடு என் வாழ்க்கையினுடைய பாக்கியம் இவ்வளவு கட்டத்துக்கு பிறகு மீண்டும் கலைஞரிடத்திலேயே வந்துவிட்டேனே என்று என் மனதிற்குள்ளே ஒரு திருப்தி ஏற்பட்டது. அன்பிற்குரியவர்களே, உங்கள் சகோதரனை, உங்கள் பிள்ளையை நீங்கள் நாடாளுமன்றத்துக்கு அனுப்புங்கள். நாற்பதுக்கு நாற்பதும் ஜெயிக்க போகிறது. அதிலே திருச்சிராப்பள்ளியும் ஒரு நல்ல இடத்தை பெற்றிருக்கிறது என்ற தகுதியை தாருங்கள் என்று கேட்டு இவ்வளவு பெரிய கூட்டம் இவ்வளவு குறுகிய நேர இடைவெளியிலே ஏற்பாடு செய்த நிர்வாகிகள் அனைவருக்கும், வருகை தந்திருக்கக்கூடிய கழக கண்மணிகளுக்கும் என்னுடைய நன்றியை அவர்கள் காலடியிலே வைத்து, வாழ்க தந்தை பெரியார், வாழ்க பேரறிஞர் அண்ணாவின் புகழ், வாழ்க டாக்டர் கலைஞரின் புகழ், வாழ்க வெல்க திராவிட முன்னேற்ற கழகம், வாழ்க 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 மாவீரன் ஈடு இணையற்ற மாவீரன் பிரபாகரன் புகழ் வாழ்க. நன்றி, வணக்கம்.
நாளை மாலை ஆறு முப்பது மணி அளவில் புதிய பேருந்து நிலையம் அருகில் தீப்பெட்டி சின்னத்திற்கு வாக்குகள் கேட்டு அண்ணன் திண்டுக்கல் லியோனி அவர்கள் பிரச்சாரம் செய்ய உள்ளார்கள். கழக தோழர்கள் கழக தோழர்களும் உடன்பிறப்புகளும் திரளாக வருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். இன்னைக்கு எப்படி ஏழு மணி? நாளைக்கு தான் ஏழு மணி. நாளைக்கு ராத்திரி ஆறு முப்பது மணி அளவில் பேருந்து நிலையம் அருகில் திண்டுக்கல் ஐ லியோனி அவர்கள் தீப்பெட்டி சின்னத்திற்கு வாக்குகள் கேட்டு சிறப்புரையாற்றுகின்றார். Bus stand.